தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
வணக்கம், நான் அண்ணாச்சி பேசுறேன். இப்ப சமீபத்துல நம்ம மத்திய அமைச்சர் பியூஷ் கோபால கோயல் அவர்கள் பேசுனது பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இதுதான் நம்ம காலாங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் வர்த்தகத்தால சில்லறை வணிகம் அழியும், சில்லறை வணிகம் அழிந்தால் கலாச்சாரம் அழியும். அதை காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது இன்னைக்கு மத்திய அமைச்சர் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு. வெளிநாட்டு முதலீடை வந்து இங்க கொண்டு இறக்குறது வந்து நம்மளை சம வாழ்றதுக்காக இறக்குவான். அவன் இருக்கிறத சுரண்டிட்டு போறதுக்காக தான் அவன் இறக்குமதி பண்ணுவான். அந்த உணர்வுகளை உணர்வு பூர்வமா மத்திய அமைச்சர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை கவனத்துல கொள்ளணும். அதே மாதிரி அந்த ஆன்லைன் பழக்கத்தால உறவுகள் கெட்டு போகுது, மக்களுடைய செயல்பாடுகள் முடங்கி போயிடுது. ஏன்னா ஒரு தோசை ஒரு காபி சாப்பிட்றனாலும் ஆன்லைன்ல போய் வாங்கி சாப்பிட்றான். ஒரு கடைக்கு போறது குறைஞ்சு போகுது, ஒரு கடையில போய் நாலு நண்பர்கள் பழகுறது குறைஞ்சு போகுது. அப்ப நம்ம கலாச்சாரங்கள் இயற்கையாகவே அழிஞ்சு போகுது. இதுல இருந்து நாம காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மக்கள் மனநிலை மாற வேண்டும். மக்கள் மனநிலைக்கு ஏற்ப அரசு அந்த சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று ஒரு சாதாரண இந்திய குடிமகனின் உணர்வுகளை அருமையாக பிரதிபலித்து கவனத்துல கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளவு இதை சொல்லியிருக்காங்க. சின்ன வணிகம் கெட்டு போயிடும், சின்ன வணிகத்துக்கும் பெரு வணிகர்களுக்கும் உறவு கெட்டு போயிடும், முகம் தெரியாத வாழ்க்கைகள் வந்துடும் அப்படின்னு எவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கவனத்துல கொள்ளணும். இதைத்தான் நாங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, என்ன சுதேசி சுதேசி. அப்படி இல்லை, அப்படி இல்லை. அது வந்து ஒரு ஏன் நம்ம இந்திய நாட்டு கலாச்சாரத்தை உலகம் முழுக்க நம்ம பரப்ப வேண்டியதுதானே? ஏன் அடுத்தவன் கலாச்சாரத்தை நம்ம ஏன் பரப்பணும்? ஏற்றுமதி ஆகுதுன்னு உடனே வெங்காயம் விலை கூடுது இல்ல, ஏற்றுமதி ஆகுதுன்னு உடனே தக்காளி விலை கூடுது இல்ல, வெங்காயம் தக்காளி விலை கூடுன உடனே கூப்பாடு போடுறோம்ல. ஏன் எத்தனாயிரம் கோடி ஏக்கர்கள் தரிசா கிடக்கு, அதை விளை நிலமா மாத்து, வெங்காயத்தை உற்பத்தி பண்ணு, தக்காளியை உற்பத்தி பண்ணு. இறக்குமதி பெட்ரோல்ல கிளீன் பண்ண எண்ணெய உணவு எண்ணெய் நீ சாப்பிடுறிய, ஏன் நம்ம நாட்டுல எள்ளு எண்ணெய் இல்லையா, கடலை எண்ணெய் இல்லையா, தேங்காய் எண்ணெய் இல்லையா? அதை ஏற்றுமதி பண்ணு. அதை ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு நீ விவசாயத்தை பண்ணு. அந்த விவசாயத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடு. சும்மா இருக்கிறவனெல்லாம் கூப்பிட்டு ஆயிரம் இப்படி அதை இப்படி சும்மா கொடுக்கறத கட் பண்ணுங்க. வளர்ச்சி திட்டங்களை, இந்த சுதேசி வளர்ச்சி திட்டங்களை முக்கியத்துவம் கொடுங்க. சும்மா போட்டுக்கிட்டு இந்த ஆடம்பரம் பேசிக்கிட்டு, அதே மாதிரி இந்த இது நம்ம சில்லறை வணிகத்தை அழிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த டோல்கேட்டு. என்னங்க அது டோல்கேட்டு? புடலங்காய் டோல்கேட்டு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு ஒண்ணா வை, இருபத்தஞ்சு முப்பது கிலோமீட்டருக்கு டோல்கேட்டு டோல்கேட்டு ஏத்தான். நீ என்ன செலவு பண்ணா நீ என்ன செலவு பண்ணா உனக்கு இது வரைக்கும் எவ்வளவு வந்திருக்கு? ஒரு வெள்ளை அறிக்கை கொடு. என்ன டோல்கேட்டு? அந்த டோல்கேட்டால் பாதிக்கப்படுறது யாரு? வியாபாரி தானே பாதிக்கப்படுவான். சொகுசு கார்ல போறவன் போயிடுவான். டோல்கேட்டுக்கு காசு கொடுக்க முடியலன்னு கார் வச்சிருக்கவங்க கூட ட்ரெயின்லயும் பஸ்லயும் போயிடுவான். ஆனா பொருட்கள் ஆங்காங்கே விளைவித்த பொருட்கள் மக்களை சென்றடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த போக்குவரத்து வாகனம் வேண்டும் என்றவா அவன் எவ்வளவு டோல்கேட்டு கட்டுவான்? இதையெல்லாம் கவனத்துல கொண்டு அரசுகள் சீர்தூக்கி பார்த்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். நன்றி, வணக்கம். அண்ணாச்சி முத்துக்குமார்.